ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு siragadikka aasaiல நல்லா நடந்து ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். தவளை தாவாயால கெடும் அப்படின்ற மாதிரி ரோஹிணி வந்து எனக்கு பல்லு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ருதி கிட்ட போய் மாட்டிக்கிட்டாங்க. அவங்க சும்மா விடுவாங்களா? அவங்கள பல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு செக்கப்புக்கும் போயிட்டாங்க. ஐயையோ உண்மையை கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறது, நம்ம மாட்டிக்குப்போமே அப்படின்னு பயந்துக்கிட்டே வந்து ரோஹிணி போயிட்டு செக்கப்புக்கு போய் படுக்கிறாங்க. கடைசியில் பார்த்துட்டு டாக்டர் ஒரு சொத்த பல்லு இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸ்ருதியும் ஐயையோ அப்போ விடக்கூடாது, நீங்கள் அந்த பல்லை பிடுங்கிடுங்க அப்படிங்கிறாங்க. ரோஹிணி வந்துட்டு ஐயோ அதெல்லாம் வேணாம், இப்போ வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, இப்போ விட்டிங்கன்னா எல்லா பல்லுக்கும் அப்புறம் ஸ்ப்ரெட் ஆகிடும் சொல்லிட்டு நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் பிடுங்குங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து பிடிச்சிக்கிறாங்க. கடைசியில் ஒரு வழியாக ரோஹிணியோட பல்லை வந்து பிடுங்கிட்டாங்க. இப்போ சும்மா சொன்ன பல்லு வலி அவங்களுக்கு உண்மையாகவே வந்துடுச்சு. ஐஸ்கிரீம் கொண்டாந்து கொடுக்குறாங்க, இதை சாப்பிடுங்க கொஞ்சம் பல்லு வலி மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இன்னொரு ஆறு ஐஸ்கிரீம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. நான் சொல்லுங்க, ஏங்க நாங்கள் நான் ஐஸ்கிரீம் கடையாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லாமல் எங்கள் பில்லில் போட்டுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அடுத்த சில மலேசியாக்காரங்க வந்து ஊருக்கு கிளம்பிடுறாங்க. சாப்பாடெலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லவும் உங்கள் ஒய்ஃப் ரொம்ப நல்லா சமைச்சிருக்காங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. இதெல்லாம் என் மருமக தான் சமைச்சா அப்படின்னு சொல்கிறாங்க அண்ணாமலை சார். அடுத்து வந்து சரி உங்கள் மருமகளை தான் பார்க்கணும்னு நினச்சா பார்க்க முடியல, இன்னொரு டைம் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்காங்கெல்லாம் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அடுத்து ஸ்ருதி வந்து ரோஹிணியை கூட்டிகிட்டு வராங்க. வரும்போதே கையில் ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு வராங்க. என்னம்மா எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லவும், இல்லை பல்லு வலிக்கு ரோஹிணி சாப்பிடணும்னு சொன்னாங்க, அதை நம்ம எல்லாருக்குமே சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைம் பார்த்து மனோஜ் வராரு. என்ன ரோஹிணி ஒரு மாதிரியா இருக்கா அப்படின்னு சொன்னால், இல்லை அவங்களுக்கு பல்லு வலினாங்க, பல்ல பிடுங்கியாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை கூப்பிட வேண்டியது தானே, நானும் வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. நம்ம முத்து மட்டும் சந்தேகப்படுறாரு, பல்லு வலி எப்படி வரும், பல்லு வலி வந்தால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதுக்கப்புறம் தான் வலி அதிகமாகும். காலெல்லாம் நல்லா இருந்த பார்லம்மாவுக்கு உடனே எப்படி இப்போ பல்லு வலி வந்துச்சு, எனக்கு தெரிஞ்சு இவங்க மலேசியாக்காரங்களை பார்த்தவொடனே தான் அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து மீனா வந்து சந்தேகப்படுறாங்க. விஜயா வந்து ரோஹிணி கிட்ட நீ வந்து இருந்திருக்கலாமா, பேசியிருக்கலாம், அவங்க அப்பாவை எப்படிலாம் வெளில கொண்டு வரதுன்னு நம்மளும் அவங்க கிட்ட கேட்டிருக்கலாம். கடைசியில் அவங்க அவங்ககிட்ட பேசாமலே கிளம்பிட்டாங்க அப்படின்னு விஜயா சொல்லவும், அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு தானே நான் பல்லு வலின்னு ஓடி இந்த பைத்தியத்தை மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு, ஆண்டி எனக்கு ரொம்ப வலிக்குது நான் போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு நல்லா நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.